ஹலோ காய்ஸ், இன்று நாம் பார்க்க போகும் கதை உலக சினிமாவையே மிரள வெச்ச Oldboy படத்தோட மிரட்டலான கதை இது. நீங்க இன்னும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைக்குள்ள போகலாம். கதை 1988ஆம் ஆண்டு தொடங்குகிறது. ஓடேசு என்ற நபர் குடித்துவிட்டு காவல் நிலையத்தில் ரகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு சாதாரண மனிதர், ஒரு மனைவி மற்றும் ஒரு சிறிய பெண் குழந்தை அவருக்கு உண்டு. அவருடைய நண்பர் ஜூ வான் அவரை ஜாமீனில் வெளியே அழைத்து வருகிறார். இருவரும் தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஓடேசு தன் மகளுக்கு பிறந்தநாள் பரிசு வாங்கியிருப்பதாகச் சொல்லி சந்தோஷப்படுகிறார். அந்த நண்பர் தன் வீட்டுக்கு போன் செய்வதற்காக அருகில் உள்ள போன் பூத் செல்கிறார். நண்பர் போன் பேசிவிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கே நின்றிருந்த ஓடேசுவை காணவில்லை. எந்த சத்தமும் இல்லை, எந்த தடயமும் இல்லை. அவர் மாயமாக மறைந்துவிடுகிறார். அவர் எங்கே போனார் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் உண்மையில் யாரோ முகம் தெரியாத நபர்கள் அவரை தூக்கிச் சென்றுவிட்டார்கள் என்பது அடுத்து வரும் காட்சியில் தெரிகிறது. கண் விழித்துப் பார்த்தால் ஓடேசு ஒரு சிறிய அறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அது ஒரு சாதாரண ஹோட்டல் அறை போல இருக்கிறது. ஆனால் ஜன்னல்கள் இல்லை. ஒரே ஒரு டிவி மட்டுமே வெளியுலகத் தொடர்புக்கு இருக்கிறது. அவருக்கு தினமும் சாப்பாட்டிற்கு சீன டம்ப்ளிங்ஸ் ஃப்ரைட் டம்ப்ளிங்ஸ் மட்டுமே வழங்கப்படுகிறது. அறைக்குள் ஒரு சிறிய நோட்டுப் புத்தகம் வைத்து தான் எத்தனை நாட்கள் உள்ளே இருக்கிறோம் என்று கோடு போட்டு எண்ணுகிறார். டிவியில் வரும் செய்தியை பார்த்து தன் மனைவி கொடூரமாக கொல்லப்பட்டதாகவும் அந்த பழி தன் மீதே விழுந்திருப்பதையும் அறிந்து கதறுகிறார். தற்கொலை செய்ய முயற்சிக்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் யாரோ வந்து அவரை காப்பாற்றி மீண்டும் தூங்க வைத்து விடுகிறார்கள். இப்படியே 15 வருடங்கள் ஓடுகிறது. இந்த 15 வருடத்தில் அந்த டிவியை பார்த்தே அவர் சண்டை போட கற்றுக்கொள்கிறார். சுவரில் குத்தி குத்தி தன் கைகளை இரும்பைப் போல மாற்றுகிறார். பழிவாங்கும் வெறி அவருக்குள் தீயாய் எரிகிறது. திடீரென்று ஒரு நாள் அவருக்கு மயக்க ஊசி போடப்படுகிறது. அவர் கண் விழிக்கும்போது ஒரு கட்டிடத்தின் மொட்டை மாடியில் ஒரு பெரிய சூட்கேசுக்கு உள்ளே இருக்கிறார். 15 வருஷத்துக்கு அப்புறம் அவர் முதல் முறையாகச் சூரியனையும் காற்றையும் உணர்கிறார். அப்போது அங்கே தற்கொலை செய்ய வந்த ஒரு நபரைச் சந்திக்கிறார். ஓடேசு அந்த நபரிடம் போய் உன் கதை என்ன என்று கேட்கிறார். பிறகு அந்த இடத்திலிருந்து கீழே இறங்கி நடக்கிறார். அவருக்கு உலகம் புதிதாக இருக்கிறது. ஒரு ரவுடி கும்பல் அவரை வம்புக்கு இழுக்கிறது. 15 வருடம் அறையில் பயிற்சி எடுத்ததால் ஓடேசு மிகச் சுலபமாக அந்த ரவுடிகளை அடித்து துவம்சம் செய்கிறார். அவருக்கே தன் பலத்தை பார்த்து ஆச்சரியமாக இருக்கிறது. பசியில் ஒரு ஜப்பானிய உணவகத்திற்குள் நுழைகிறார். அந்த உணவகத்தில் மிடோ மீ டு என்ற இளம் சமையல்கார பெண் வேலை செய்கிறாள். ஓடேசு அவளிடம் போய் எனக்கு உயிருள்ள எதையாவது சாப்பிட வேண்டும் என்று வெறித்தனமாக கேட்கிறார். அவர்கள் ஒரு உயிருள்ள ஆக்டோபஸை தட்டில் வைக்கிறார்கள். ஓடேசு அதை அப்படியே கையில் எடுத்து அது உயிருடன் நெளிந்து கொண்டிருக்கும் போதே கடித்துச் சாப்பிடுகிறார்.
சாப்பிட்ட வேகத்தில் அங்கேயே மயங்கி விழுகிறார். மிடோ அவரை பார்த்து பரிதாபப்பட்டு அவரை தன் வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறாள். அவர் விழித்ததும் தனக்கு நேர்ந்த கொடுமையை சுருக்கமாகச் சொல்கிறார். மிடோ அவருக்கு உதவி செய்ய முன்வருகிறாள். ஓடேசுவுக்கு அடிக்கடி ஒரு போன் வருகிறது. அதில் ஒரு மர்ம குரல், நான் தான் உன்னை அடைத்து வைத்தவன் என்று பேசுகிறது. ஓடேசுவுக்கு ஒரு முக்கியமான க்ளூ கிடைக்கிறது. 15 வருஷமா அவர் சாப்பிட்ட அந்த டம்ப்ளிங் உணவில் ஒரு வித்தியாசமான சுவை இருந்தது. அதே சுவை கொண்ட கடையை கண்டுபிடித்தால் தான் அடைக்கப்பட்டிருந்த இடத்தை கண்டுபிடித்து விடலாம் என்று நினைக்கிறார். அவரும் மிடோவும் நகரம் முழுக்க உள்ள எல்லா சீன உணவகங்களுக்கும் சென்று டம்ப்ளிங் வாங்கிச் சாப்பிட்டு பார்க்கிறார்கள். கடைசியாக ப்ளூ டிராகன் என்ற ஒரு கடையில் வாங்கிய உணவு அதே சுவையில் இருப்பதை ஓடேசு கண்டுபிடிக்கிறார். அந்த கடையிலிருந்து டெலிவரி செய்யப்போகும் பையனை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். அந்த பையன் ஒரு ரகசிய கட்டிடத்திற்குள் செல்வதை பார்க்கிறார்கள். அதுதான் ஓடேசுவை அடைத்து வைத்திருந்த தனியார் சிறைச்சாலை. ஓடேசு கையில் ஒரு சுத்தியலை ஹேமர் எடுத்துக்கொண்டு அந்த கட்டிடத்திற்குள் நுழைகிறார். அங்கே அந்த ஜெயில் மேனேஜரை பிடிக்கிறார். அவர் பற்களை பிடுங்கிச் சித்திரவதை செய்து உண்மையை கேட்கிறார். அப்போது டஜன் கணக்கான அடியாட்கள் அவரைச் சூழ்ந்து கொள்கிறார்கள். ஒரு குறுகிய ஹால்வேயில் நடக்கும் இந்த சண்டை மிகவும் பிரபலம். ஓடேசு தனி ஆளாக அத்தனை பேரையும் அடித்து வீழ்த்துகிறார். ரத்தம் சொட்டச் சொட்ட அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறி அந்த ஜெயில் மேனேஜரை தூக்கிக் கொண்டு மிடோவின் வீட்டுக்கு வருகிறார். இப்போது அவருக்கு எதிரி யார் என்று தெரிய வருகிறது. எதிரியின் பெயர் லீ ஊஜின் லீ வூ ஜின். ஓடேசுவும் மிடோவும் வில்லன் ஊஜின் இருக்கும் இடத்தைக் கண்டுபிடித்து அங்கே செல்கிறார்கள். ஊஜின் ஒரு மிகப்பெரிய பணக்காரர். அவர் ஒரு பென்ட்ஹவுஸில் வசிக்கிறார். ஓடேசு அவரை பார்த்ததும் ஆத்திரத்தில் கொல்லப் பாய்கிறார். ஆனால் ஊ ஜின் ஒரு ரிமோட்டை காட்டுகிறார். அது ஓடேசுவின் இதயத் துடிப்பை கட்டுப்படுத்தும் கருவி என்று மிரட்டுகிறார். உண்மையில் அது மிடோவுக்கானது என்பது பிறகுதான் தெரியும். ஊஜின் ஒரு நிபந்தனை விதிக்கிறார். நான் ஏன் உன்னை 15 வருஷம் அடைத்து வைத்தேன் என்று 5 நாட்களுக்குள் நீ கண்டுபிடித்தால் நான் என் கையாலேயே செத்துவிடுகிறேன். இல்லை என்றால் மிடோ சாவாள் என்று சவால் விடுகிறார். ஓடேசு அந்தச் சவாலை ஏற்றுக்கொள்கிறார். ஓடேசு தான் படித்த பள்ளிக்கூடத்திற்குச் செல்கிறார். 15 வருடங்களுக்கு முன்பு தான் செய்த தவறு என்னவாக இருக்கும் என்று யோசிக்கிறார். பழைய ஆல்பங்களை பார்க்கிறார். அப்போதுதான் அவருக்கு லீ ஊஜின் தன் பள்ளித்தோழன் என்பது நினைவுக்கு வருகிறது. ஊஜினுக்கு ஒரு அக்கா இருந்தாள். அவள் பெயர் சூ ஆ சூ ஆ. பள்ளியில் படிக்கும்போது ஓடேசு ஊஜின் மற்றும் அவன் அக்கா இருவரையும் ஒரு லேப்பில் நெருக்கமாக பார்த்திருப்பார். அதை அவர் தன் நண்பனிடம் சொல்ல அந்த வதந்தி பள்ளி முழுவதும் பரவியிருக்கும். ஊஜின் தன் சொந்த அக்காவையே காதலிக்கிறான் என்ற வதந்தி காட்டுத்தீ போல பரவியிருக்கும். இதுதான் பிரச்சனையின் ஆரம்பம் என்பதை ஓடேசு உணர்கிறார். ஓடேசு பரப்பிய அந்த வதந்தியால் ஊஜின் அக்கா கர்ப்பமாக இருப்பதாகவும் பேச ஆரம்பித்தார்கள். அவமானம் தாங்க முடியாமல் ஊஜின் அக்கா ஒரு டேம் பாலத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொள்கிறாள்.
ஊல்ஜின் அவளை காப்பாற்ற முயற்சித்தும் முடியவில்லை. அவள் இறக்கும்போது ஊல்ஜின் கையை பிடித்துக் கொண்டே போட்டோ எடுத்திருப்பாள். தன் அக்கா இறக்கக் காரணமாக இருந்த ஓடேசுவை பழிவாங்கத்தான் ஊல்ஜின் இத்தனை வருடம் காத்திருந்தான். உன் நாக்கு செய்த தவறுக்குத்தான் இந்த தண்டனை என்று ஊல்ஜின் நினைப்பார். ஓடேசுவுக்கு இப்போது ஏன் என்ற கேள்விக்கு விடை கிடைத்துவிட்டது. ஆனால் ஊல்ஜினின் திட்டம் இதோடு முடியவில்லை. ஓடேசு உண்மை தெரிந்ததும் ஊல்ஜினை சந்திக்கப் போகிறார். ஆனால் அதற்கு முன் ஓடேசுவின் நண்பர் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கிறார். மிடோவுக்கும் ஓடேசுவுக்கும் ஏதோ சம்பந்தம் இருப்பதாகச் சந்தேகிக்கிறார். அதே சமயம் ஜெயில் மேனேஜர் ஓடேசுவிடம் ஒரு கேசட் கொடுக்கிறார். அதில் ஓடேசு சிறையில் இருந்தபோது என்ன நடந்தது என்ற வீடியோ இருக்கிறது. அதில் ஓடேசுவை ஹிப்னாடிசம் செய்து சில விஷயங்களை மறக்கச் செய்திருக்கிறார்கள். ஓடேசுவின் நண்பர் மிடோவின் தலைமுடியையும் ஓடேசுவின் தலைமுடியையும் எடுத்து DNA test செய்கிறார். முடிவு வந்ததும் அந்த நண்பர் அலறுகிறார். ஆனால் ஊல்ஜின் அந்த நண்பரை கொன்று விடுகிறார். 5 நாட்கள் முடிகிறது. ஓடேசு ஊல்ஜின் இருக்கும் இடத்திற்குச் செல்கிறார். நான் ஏன் சிறையில் இருந்தேன் என்று கண்டுபிடித்துவிட்டேன். நான் பரப்பிய வதந்தியால் உன் அக்கா இறந்தாள், அதுதான் காரணம் என்று ஓடேசு சொல்கிறார். ஊல்ஜின் சிரிக்கிறார். சரி, நீ ஜெயித்துவிட்டாய். ஆனால் நான் ஏன் உன்னை 15 வருஷம் கழித்து விடுதலை செய்தேன் என்று யோசித்தாயா? என்று கேட்கிறார். பிறகு ஒரு பெட்டியை கொடுக்கிறார். அந்த பெட்டிக்குள் ஒரு போட்டோ ஆல்பம் இருக்கிறது. அதை பார்த்த ஓடேசு உறைந்து போகிறார். அதில் மிடோ சிறு குழந்தையாக இருப்பதிலிருந்து வளர்ந்தது வரை போட்டோக்கள் உள்ளன. கடைசியில் இருக்கும் உண்மை ஓடேசுவை சுக்குநூறாக உடைக்கிறது. மிடோ வேறு யாரும் இல்லை, ஓடேசுவின் சொந்த மகள். 15 வருடம் பிரிந்திருந்த தன் சொந்த மகளுடனேயே தனக்கு தொடர்பு ஏற்பட வேண்டும் என்பதுதான் ஊல்ஜினின் பழிவாங்கும் திட்டம். ஹிப்னாடிசம் மூலம் இருவரையும் ஒருவரையொருவர் காதலிக்க வைத்திருக்கிறான். இந்த உண்மை மிடோவுக்கு தெரியக்கூடாது என்று ஓடேசு கதறுகிறார். ஊல்ஜின் காலில் விழுந்து நாய் போல குரைத்து கெஞ்சுகிறார். தயவு செய்து அவளிடம் சொல்லாதே என்று அழுதுகொண்டே ஒரு கத்தரிக்கோலை எடுத்து தன் சொந்த நாக்கை வெட்டி துண்டாக்குகிறார். தன் நாக்கு செய்த தவறுக்கு தண்டனையாக. இதை பார்த்த ஊஜின் திருப்தி அடைகிறார். பழிவாங்கிய பிறகு வாழ பிடிக்காமல் ஊஜின் அங்கேயே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். கடைசி காட்சியில் ஓடேசு மீண்டும் அந்த ஹிப்னாடிசம் நிபுணரை சந்திக்கிறார். தனக்கு மிடோ தன் மகள் என்ற நினைவே இருக்கக்கூடாது, அதை மறந்துவிட வேண்டும் என்று கேட்கிறார். பனி படர்ந்த மலைப்பகுதியில் ஓடேசுவும் மிடோவும் மீண்டும் சந்திக்கிறார்கள். ஓடேசு அவளை கட்டி அணைக்கிறார். அவர் முகத்தில் ஒரு சிரிப்பு வருகிறது. ஆனால் அது சந்தோஷ சிரிப்பா அல்லது பைத்தியக்காரச் சிரிப்பா என்று நமக்கு தெரியாது. அவர் மறந்தாரா இல்லையா என்பது மர்மமாகவே முடிகிறது. என்னுடைய விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் please subscribe my channel.